கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் 10வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இயேசு தம்முடைய சீஷர்களாக எத்தனை பேரை தம்மிடம் அழைத்தார்? 12 பேர். இயேசு தம்முடைய 12 சீஷர்களுக்கும் எதற்கு அதிகாரம் கொடுத்தார்? அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும். இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் முந்தினவன் யார்? பேதுரு எனப்பட்ட சீமோன். இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் பேதுரு எனப்பட்ட சீமோனின் சகோதரன் யார்? அந்திரேயா. இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் யாக்கோபு மற்றும் அவன் சகோதரன் யோவானின் தகப்பன் யார்? செபதேயு. இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் ஆயக்காரன் யார்? மத்தேயு. இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் அல்பேயுவின் குமாரன் யார்? யாக்கோபு. இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் ததேயுவின் மறு நாமம் என்ன? லெபேயு. இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் கானானியன் யார்? சீமோன். இயேசுவின் 12 அப்போஸ்தலரில் இயேசுவை காட்டிக் கொடுத்தவன் யார்? யூதாஸ் காரியோத்து. 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் அவர்களுக்கு எப்படி சொன்னார்?
கட்டளையிட்டு. 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் எந்த நாடுகளுக்கு போக வேண்டாம் என்று கட்டளையிட்டு சொன்னார்? புறஜாதியார் நாடுகளுக்கு. 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் எந்த பட்டணங்களில் பிரவேசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டு சொன்னார்? சமாரியர் பட்டணங்களில். காணாமற் போன ஆடுகள் யார்? இஸ்ரவேல் வீட்டார். காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் யார்? 12 அப்போஸ்தலர்கள். எது சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கிக்கும்படி இயேசு சீஷர்களிடம் கூறினார்? பரலோக ராஜ்யம். 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் எவர்களை சொஸ்தமாக்குங்கள் என்று சொன்னார்? வியாதி உள்ளவர்களை. 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் யாரை சுத்தம் பண்ணுங்கள் என்று சொன்னார்? குஷ்டரோகிகளை. 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் யாரை எழுப்புங்கள் என்று சொன்னார்? மரித்தோரை. 12 அப்போஸ்தலரையும் இயேசு அனுப்புகையில் எவைகளை துரத்துங்கள் என்று சொன்னார்? பிசாசுகளை. சோதனை கேள்வி 1. இயேசு தமது சீஷர்களை யாரிடத்தில் போய் பிரசங்கிக்கும்படி அனுப்பினார்? ஏ. பாலஸ்தீனர்களிடத்திற்கு, பி. சமாரியர்களிடத்திற்கு, சி. புற ஜாதிகளிடத்திற்கு, டி. இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், அதனால் எப்படி கொடுக்க வேண்டும் என்று இயேசு அப்போஸ்தலரிடம் சொன்னார்?
இலவசமாய். இலவசமாய் பெற்றீர்கள், டேஷ் கொடுங்கள். இலவசமாய். கச்சைகளில் எவைகளை தேடி வைக்க வேண்டாம் என்று இயேசு அப்போஸ்தலரிடம் சொன்னார்? பொன், வெள்ளி, செம்பு. வழிக்காக எவைகளை தேடி வைக்க வேண்டாம் என்று இயேசு அப்போஸ்தலரிடம் சொன்னார்? பை, 2 அங்கிகள், பாதரட்சைகள், தடி. வழிக்காக எத்தனை அங்கிகளை தேடி வைக்க வேண்டாம் என்று இயேசு அப்போஸ்தலரிடம் சொன்னார்? 2 அங்கிகள். தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறவன் யார்? வேலையாள். எங்கு பிரவேசிக்கும் போது அதிலே பாத்திரமானவன் யாரென்று விசாரித்து புறப்படும் அளவும் அவனிடத்தில் தங்கியிருக்க அப்போஸ்தலரிடம் இயேசு சொன்னார். எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது எதற்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்த வேண்டும்? ஒரு வீட்டுக்குள். ஒரு வீட்டிற்குள் பிரவேசிக்கும் போது என்ன செய்ய வேண்டும்? வாழ்த்த வேண்டும். சீஷர்கள் பிரவேசிக்கும் வீடு வாழ்த்துதலுக்கு பாத்திரமாயிருந்தால் எது அந்த வீட்டில் உள்ளவர்கள் மேல் வர கடவது? சீஷர்கள் கூறின சமாதானம். சீஷர்கள் பிரவேசிக்கும் வீடு வாழ்த்துதலுக்கு அபாத்திரமாயிருந்தால் எது சீஷர்களிடத்திற்கு திரும்ப கடவது? சீஷர்கள் கூறின சமாதானம். யாராகிலும் சீஷர்களை ஏற்றுக்கொள்ளாமலும் அவர்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது சீஷர்கள் எதை உதறி போட வேண்டும்?
தங்கள் கால்களில் படிந்த தூசியை. சீஷர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் எந்த நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும்? சோதோம் கொமோரா. எந்த நாளில் சீஷர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும்? நியாய தீர்ப்பு நாளில். ஆடுகளை எவைகளுக்குள்ளே அனுப்புகிறது போல இயேசு சீஷர்களை அனுப்பினார்? ஓநாய்களுக்குள்ளே. சீஷர்கள் எவைகளைப் போல வினா உள்ளவர்களாயிருக்க வேண்டும்? சர்ப்பங்களைப் போல. சீஷர்கள் எவைகளைப் போல கபடற்றவர்களுமாயிருக்க வேண்டும்? புறாக்களைப் போல. யாரை குறித்து எச்சரிக்கையாயிருக்க வேண்டுமென இயேசு கூறினார்? மனுஷரை குறித்து. மனுஷர்கள் சீஷர்களை எவைகளுக்கு ஒப்பு கொடுப்பார்கள்? ஆலோசனை சங்கங்களுக்கு. மனுஷர்கள் சீஷர்களை எங்கு வாரினால் அடிப்பார்கள்? ஜெப ஆலயங்களில். சோதனை கேள்வி 2. சீஷர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்தை விட்டு புறப்படும்போது என்ன செய்ய இயேசு சொன்னார்? ஏ. அந்த பட்டணத்தை சபிக்கும்படி. பி. அந்த பட்டணத்தை வாழ்த்தும்படி. சி. கால்களில் படிந்த தூசியை உதறி போடும்படி. டி. திரும்பி மறுபடியும் பட்டணத்திற்குள் போகும்படி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சீஷர்கள் எவர்களுக்கு முன்பாக கொண்டு போகப்படுவார்கள்? அதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் முன்பாக. சீஷர்கள் யாருக்கு சாட்சியாக அதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் முன்பாக கொண்டு போகப்படுவார்கள்?
மனுஷர்களுக்கும் புறஜாதியாருக்கும். சீஷர்கள் மனுஷர்களுக்கும் புறஜாதியாருக்கும் சாட்சியாக யார் நிமித்தம் அதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் முன்பாக கொண்டு போகப்படுவார்கள்? இயேசுவின் நிமித்தம். புறஜாதிகளுக்கு சாட்சியாக அதிபதிகள் முன் கொண்டு போகப்படுபவர்கள் யார்? சீஷர்கள். மனுஷர்கள் சீஷர்களை ஒப்பு கொடுக்கும்போது சீஷர்கள் எதற்கு கவலைப்படக்கூடாது? எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும். பேச வேண்டியது எப்போது சீஷர்களுக்கு அருளப்படும்? ஒப்பு கொடுக்கப்படும் அந்நேரத்தில். சீஷர்களிலிருந்து பேசுகிறவர் யார்? சீஷர்களின் பிதாவின் ஆவியானவர். சகோதரன் யாரை மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பான்? தன் சகோதரனை. தகப்பன் யாரை மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பான்? தன் பிள்ளையை. பெற்றோருக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் யார்? பிள்ளைகள். பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை என்ன செய்வார்கள்? கொலை செய்வார்கள். எது நிமித்தம் சீஷர்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவார்கள்? இயேசுவின் நாமத்தின் நிமித்தம். யார் ரட்சிக்கப்படுவான்? முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன். ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் எங்கு ஓடிப்போக வேண்டும்? மறு பட்டணத்திற்கு. சீஷர்கள் எவைகளையெல்லாம் சுற்றி முடியாது என்று மெய்யாகவே இயேசு சீஷர்களுக்கு சொன்னார்?
இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம். எதற்குள்ளாக சீஷர்கள் இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதென்று மெய்யாகவே இயேசு சீஷர்களுக்கு சொன்னார்? மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக. யார் தன் போதகனிலும் மேற்பட்டவன் அல்ல? சீஷன். யார் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல? வேலைக்காரன். சீஷன் யாரைப் போல இருப்பது போதும்? தன் போதகனைப் போல. வேலைக்காரன் யாரைப் போல இருப்பது போதும்? தன் எஜமானைப் போல. சோதனை கேள்வி 3. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் என்ன செய்யப்படுவான்? ஏ. முடிசூட்டப்படுவான். பி. ரட்சிக்கப்படுவான். சி. கனப்படுத்தப்படுவான். டி. கிரீடத்தை பெறுவான். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாரை பெயல்செபூல் என்று சொல்லுகிறார்கள்? வீட்டெஜமானை. வீட்டெஜமானை பெயல்செபூல் என்று சொன்னார்களானால் யாரை பெயல்செபூல் என்று சொல்வது அதிக நிச்சயம்? வீட்டெஜமானின் வீட்டாரை. எவர்களுக்கு பயப்படாதிருங்கள்? மனுஷர்களுக்கு, அதாவது துன்பப்படுத்துகிறவர்களுக்கு. வெளியாக்கப்படாத என்ன இல்லை? மறைபொருள். அறியப்படாத என்ன இல்லை? ரகசியம். இயேசு சீஷர்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை சீஷர்கள் எங்கு சொல்ல வேண்டும்? வெளிச்சத்தில். காதிலே கேட்கிறதை சீஷர்கள் எவைகளின் மேல் பிரசித்தம் பண்ண வேண்டும்?
வீடுகளின் மேல். சீஷர்கள் எவர்களுக்கு பயப்பட வேண்டாம்? சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு. சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்கள் எதை கொல்ல வல்லவர்களாய் இருக்கவில்லை? ஆத்துமாவை கொல்ல. எவைகளை அழிக்க வல்லவருக்கு பயப்பட வேண்டும்? ஆத்துமாவையும் சரீரத்தையும். ஆத்துமாவையும் சரீரத்தையும் எங்கு அழிக்க வல்லவருக்கு பயப்பட வேண்டும்? நரகத்தில். ஒரு காசுக்கு எத்தனை அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள்? 2 அடைக்கலான் குருவிகளை. யாருடைய சித்தமில்லாமல் அடைக்கலான் குருவிகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது? பிதாவின் சித்தம். எதெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது? உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம். உங்கள் தலையிலுள்ள டேஷ் எண்ணப்பட்டிருக்கிறது. மயிரெல்லாம். எவைகளை பார்க்கிலும் சீஷர்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறார்கள்? அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும். யார் முன்பாக நாம் இயேசுவை அறிக்கை பண்ண வேண்டும்? மனுஷர் முன்பாக. மனுஷர் முன்பாக தன்னை அறிக்கை பண்ணுகிறவனை இயேசு யார் முன்பாக அறிக்கை பண்ணுவார்? தன் பிதாவின் முன்பாக. மனுஷர் முன்பாக தன்னை மறுதலிக்கிறவனை இயேசு யார் முன்பாக மறுதலிப்பார்? பரலோகத்தில் இருக்கிற தன் பிதாவின் முன்பாக. இயேசு பூமியின் மேல் எதை அனுப்ப வந்தார் என்று எண்ணக்கூடாது?
சமாதானத்தை. சோதனை கேள்வி 4. மனுஷர் முன்பாக தன்னை அறிக்கை பண்ணுகிறவனை இயேசு யார் முன்பாக அறிக்கை பண்ணுவார்? ஏ. தன் பிதாவின் முன்பாக, பி. ஜனங்கள் முன்பாக, சி. ஆபிரகாம் முன்பாக, டி. சபையின் முன்பாக. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இயேசு பூமியின் மேல் எதை அனுப்ப வந்தார்? பட்டயத்தை. சமாதானத்தை அல்ல, பட்டயத்தையே பூமியில் அனுப்ப வந்தவர் யார்? இயேசு. இயேசு யாருக்கும் தகப்பனுக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தார்? மகனுக்கும். இயேசு யாருக்கும் தாய்க்கும் பிரிவினை உண்டாக்க வந்தார்? மகளுக்கும். இயேசு மருமகளுக்கும் யாருக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தார்? மாமிக்கும். ஒரு மனுஷனுக்கு அவன் சத்துருக்கள் யார்? அவன் வீட்டார். தன் தகப்பனையாவது தாயையாவது மகனையாவது மகளையாவது இயேசுவிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் அவருக்கு யார் அல்ல? பாத்திரன். எதை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும்? தன் சிலுவையை. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றாதவன் அவருக்கு யார் அல்ல? பாத்திரன். எதை காக்கிறவன் அதை இழந்து போவான்? தன் ஜீவனை. தன் ஜீவனை காக்கிறவன் அதை டேஷ் இழந்து போவான். இயேசுவின் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை என்ன செய்வான்? காப்பான். யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான்? சீஷர்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவன் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறான்? இயேசுவை அனுப்பினவரை. எந்த நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம். தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் எதனை அடைவான்? தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை. எந்த நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம். நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன் எதனை அடைவான்? நீதிமானுக்கேற்ற பலனை. இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போவதில்லை. ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம். எந்த நாமத்தின் நிமித்தம் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடைவான்? சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம். சோதனை கேள்வி 5. எதை செய்யாதவன் இயேசுவுக்கு பாத்திரன் அல்ல? ஏ. உபவாசம் செய்யாதவன். பி. தசம பாகம் கொடுக்காதவன். சி. ஜெபம் பண்ணாதவன். டி. தன் சிலுவையை எடுக்காதவன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழி நடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் 10வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமேன்.